ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன சமைக்கிறதுனே தெரில. நைட்டு வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். இதை தான் வச்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கணும். நைட்டில் வந்து அடுப்பு வந்து வெறுமனே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் சுண்டல் வச்சுருக்கேன். இதில் வந்து பழைய சாதம் மீந்துருச்சு. நைட்டு தான் சாதம் வடித்தேன், நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்ற மறந்துட்டேன். ரெண்டு நாளாக வந்து மழை வந்துகிட்டே இருக்குது. எந்திரிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி போயிட்டு பூ வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பூ தான் வாங்கிட்டு வந்தேன். பூவெல்லாம் கொஞ்சம் கட்ட வேண்டிய வேலைலாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்ன சமைக்கிறதுனே தெரியல, யோசிச்சிட்டே இருக்கேன் என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு. சமையலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூ கட்டி வச்சுக்கணும். சரி போயிட்டு பூ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் இருக்கிற வேலையை பார்ப்போம். இதை சாப்பிட்றதே கொஞ்சம் டவுட்டு தான், சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. கிச்சன் வந்து நைட்டு க்ளீன் பண்ணதோடு அப்படியே இருக்குது, எதுவுமே எடுத்து வைக்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டு படுத்துட்டேன். உப்பு போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் மறந்துடுவேன். போட்டேன்னா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கும். கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பாட்டில்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்க வேண்டியது தான். நைட்டு வச்சிருந்த பால் கொஞ்சம் இருக்குது, இதையே சூடு பண்ணிட்டு குடிச்சிடலாம். எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போதும் தான் நினைக்கிறேன். பால் வந்து வேணும்னா காய்ச்சி வச்சுக்கலாம். எந்த ஒரு பிளானுமே இல்லை, என்ன சமைக்கிறதுனே தெரியல. சரி இன்றைக்கி ஏதாச்சும் நான்வெஜ் செஞ்சு கொடுத்துடலான்னு பார்த்தேன். டைம் ஆகிடுச்சு. சிக்கன் கடை இதுக்கப்புறம் மணி ஆறு மணி ஆகுது. சிக்கன் கடைலாம் திறந்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டா கூட பொறுமையாக வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சமைச்சிப்பேன். இந்த மூணு காலிஃப்ளவர் வாங்கி வச்சுருக்கேன், ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்டாங்க. நான் யோசிப்பேன், கம்மியாக இருந்தால் கூட வாங்கவே மாட்டேன், வாங்கிட்டு வேஸ்ட் ஆகிடுமோன்ற மாதிரி இருந்தது. சரி காலிஃப்ளவர் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் அதிகமாக தான் இருக்கும் எனக்கே தெரியுது. இங்கே பக்கத்தில் யாருக்கிட்டேயாச்சும் கொடுத்துடலாம், மூணு காய் வச்சுலாம் நம்மளால் சமைக்க முடியாது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு இல்லைன்னா வந்து லஞ்சுக்கு எதனா சைட் டிஷ் மாதிரி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம். இதை வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை பார்த்தா கரெக்டாக இருக்கும். வேஸ்ட் ஆகிடுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. கெட்டு போயிடுச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. ரோஷன் கிட்டேயாச்சும் கொடுத்துட்றான், அவன் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவான். இன்றைக்கி சமைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாளைக்கெலாம் வச்சு சமைச்சா வந்து கெட்டு போய்டும்னு நினைக்கிறேன். கடைக்கு இப்போ தான் போனால் மறந்தே போயிட்டேன். காப்பித்தூள் வாங்கிட்டு வரேன். கடைக்கு போகணுன்னா இவன்கிட்ட வேறு கெஞ்சிட்டு இருக்கணும், படிச்சுட்டு இருக்கிறான், போக மாட்டான்னு நினைக்கிறேன். ரோஷன் கடைக்கு போயிட்டு வரியா? ஆ போக மாட்டியா?
எங்க போகணும்னு?
காப்பி தூள் வாங்கிட்டு வரணும். ரோஷன் ஒரு நிமிஷம் யோசித்தேன், என்னண்ணா இது ரோஷன் நம்ம சொன்ன உடனே போகிறானேன்னு நினச்சேன். அதில் அவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால தான் போகிறேன்னு சொல்லியிருக்கான் போல். எழுதுறேன் படிக்கிறான்னா சுத்தமாக கடைக்கு போகவே மாட்டான். எத்தனை முறை சொன்னாலும் போக மாட்டான். இன்றைக்கி என்ன நம்ம ஃபோன் காமிச்சதுனால போனானா என்னன்னு தெரியலன்னு கேட்டேன். பார்த்தா கடைசியாக வந்து சாருக்கு வந்து இங்கு வேணுமா, நான் சேர்த்து வாங்கிக்கிறேம்மான்னா. சரி போடா அப்படின்ட்டு அமுச்சு வச்சுருக்கேன்.
பாலே ஆறிடும் போல். அதுக்குள்ளே காலிஃப்ளவர் முடிஞ்சால் அந்த இலையை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு பார்ப்போம். கடைக்கு போவேன், நம்ம என்ன வாங்கணும்னு யோசிச்சுட்டே இங்கேருந்து போயிடுவேன். இங்கே வாங்கலாம் இதை வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிடுவேன். சில டைம் கடையில் போயிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக நின்றுட்டு இருப்பேன். நம்ம எதுக்கு கடைக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். ஐயோ டென்ஷனாக இருக்கும், ரொம்ப மறந்து போயிடுவேன். காப்பி தூள் வாங்கணும்னு போனேன், அதையுமே மறந்துட்டேன். உனக்கு இங்கு வாங்கணும்னு சொல்லிட்டு தானே கடைக்கே போனேன். இங்கு வாங்கிட்டியா? பத்து ரூபா தானே கொடுத்தேன், திரும்ப எந்த எது என்ன காசு? இந்த இங்கு வாங்கி அவன் என்ன தான் பண்ணுவானே தெரியாது. இவன் எழுதுறானா என்ன செய்கிறானே தெரியல. வாரம் வாரம் கேட்பான், ஒரு வாரம் தவறாமல் கேட்பான், இங்கு வாங்கணும் பெண்ணு வாங்கணுமான்னு சொல்லிட்டு. வாரத்தில் ஒரு பெண்ணு வாங்கி எழுதுறானா? முடியல. இவங்க கூடலாம் கத்துறதே வேஸ்ட்டு. சில டைம்லாம் நான் கொடுக்கவே மாட்டேன், நீயே போயிட்டு அப்பா கிட்ட போயிட்டு வாங்கிக்கூடா, நான் தரமாட்டேன்டான்னு சொல்லிடுவேன். இன்றைக்கி நான் வேலை வச்சதுனால என்கிட்ட வாங்கிட்டான் அந்த காசு. காஃபி குடிச்சிட்டே யோசிக்கணும், சுத்தமாக ஐடியாவே இல்லை. சீரக சம்பா அரிசி மட்டும் இருக்குது. ஒரு கப்பு அவங்களுக்கு வச்சுட்டு அது கூட என்ன போட்டு சமைக்கிறதுன்னு தெரில. இதை வந்து கூட நம்ம சைட் டிஷ் மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கலாம். வேறு என்ன பண்ணுறது? வெஜிடபிள் ரைஸ்னாலுமே வந்து மித்தி சாப்பிடாது. பார்ப்போம், ஏதாச்சும் நான்வெஜ்ஜு செய்ய முடியுதா கேட்டு பார்க்கலாம். வீடு ஃபுல்லாமே எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை, அங்கங்கே அப்படி அப்படியே இருக்குது. துணி காய வச்சு இதுக்கப்புறம் துணிலாம் வந்து அந்த அளவுக்கு காயவே காயாது. ட்ரையரில் போட்டால் கூட காயறது கஷ்டம். மழை டைம் வந்துருச்சு. ரெண்டு நாளாக சரியான மழை வந்துகிட்டே இருக்குது.
யார் கையெழுத்து? இது செம்ம.
சொல்கிறதுக்கு இல்லை, அவனா சிக்ஸ்த்து தான் படிக்கிறான், அவன் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது நீ எழுது பார்ப்போம்.
ஒரு ஆண்டி பார்த்துட்டு சொல்லிட்டு பார்த்து இந்த பசங்க கூட இப்படி எழுத மாட்டாங்கன்றாங்க. ரூல் நோட்ல என்னால எழுதவே வரல.
ஏன் எழுதவே வரல? இவன் எவ்வளோ அதிசயமா சொல்றான் பாரு, ரூல்டு நோட்ல எழுத வரலையா?
சரி, அன்ரூல்டு நோட்ல.
இப்போ எழுதுறத நீ என்ன நோட்ல எழுதுற?
அன்ரூல்ல அதுதான் நான் ரூல்.
கோச்சிங் நிறைய கொடுக்குமா? நீ ஏன் கொடுக்குற கோச்சிங்கு?
எது எழுதி எழுதி அடிக்கிற ரோசனை?
அது ஹெட்லைன். கடவுளே, நீ எழுதும் போதெல்லாம் ஹெட்லைன்ல எழுதலையா? நம்ம எழுதும் போது ரெட் கலர்ல எழுதுவோம், அது தெரிஞ்சிடும்.
எழுது.
நாங்களாம் வந்து ஹெட்லைன்லாம் ரெட் கலர் எழுதுவோம், நீங்களாம் பிளாக் பென்ல எழுதுறீங்க.
ஏய்,
இந்த பேன் கேக் சாப்பிட்ட வேலை காமிக்குது போல. இவன் டூர் போகும்போது என்ன சொன்னான்? எதுவுமே இல்லைம்மா, டூர் காசு மட்டும் கட்டினா போதுமா அப்படின்னு தான் சொன்னான். இப்போ சாருக்கு லஞ்சு கொடுக்கணுமா?
ஆமா,
லஞ்சு லஞ்சே ஃபர்ஸ்ட் அவன் சொல்றான்.
லஞ்ச் இல்லாம எப்படி போனா?
லஞ்சு கூட எதுவுமே சொல்லம்மா, டூர் பைசா மட்டும்தாம்மா கட்டணும், வேற எதுவுமே இல்லைம்மான்னா.
லஞ்சு காசு நமக்கு. ஆ, லெமன்.
சாதம் கட்டி இருந்துச்சு. டூருக்கு அதான் எடுத்துன்னு போனாங்க.
நாங்களாம் டூர் போகும்போது புளி சாதமும் லெமன் சாதம் தான் எடுத்துன்னு போவோம்.
நீங்க எல்லாம் அப்படி எழுந்து போவீங்க. இது அப்படியே ட்ரெண்ட் ஆயிடுச்சு போங்க.
ஏன் நாங்களாம் எடுத்துன்னு போவோம்? ட்ரெண்ட் ஆயிடுச்சா?
சொல்லிட்டா நான் சொல்லிட்டா
அவன் ட்ரெண்டு பிச்சு எடுத்துருவேன். நீ ஆகும்னா அதுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க. ரோஷன், நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒரு வாழை இலையை வச்சுட்டு, உங்க அம்மா கட்டிக்கிறாங்களா சாப்பாடு, வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே புளி சாதம் எல்லாம் லெமன் சாதம் ரெண்டு கட்டி அனுப்புவாங்க எங்க அம்மா தெரியுமா?
நாங்கள் வாழ இல்லை. ஏய், நான் சாப்பாடே சும்மா வந்தது ஸ்கூல் கவர்மெண்ட் பொறுத்த வாங்கலாம்.
அதுதான் டூர் போகும்போது தான் சொன்னேன்.
நான் டூரில் போனதே கிடையாது.
நான் டூர் போயிருக்கேன், ஒரு ரெண்டு டைம் டூர் போயிருக்கிறேன்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்கள் டூர்.
எங்க அம்மா வந்து லெமன் சாதம் கட்டுவாங்க.
நீ சின்ன ஸ்கூலில் படிச்சா? நான் பெரிய ஸ்கூலில்.
ஆமா, இப்ப பெரிய ஸ்கூல்ல படிச்சிருப்பாரு.
நம்ம நான் ஆறாவதுலேருந்து அவங்க பாய்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன்.
நாங்க போகும்போது அங்க சுத்தமா டூரே கூட்டு போக மாட்டாங்களா?
அங்கே மூணாயிரம் பேர் நாலாயிரம், அங்கே டூர் எல்லாம் கிடையவே கிடையாது. மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் உனக்கு யார் டூர் இட்டு போனாங்க?
சப்பாத்தி செய்வாங்கடா ரோஷன், சப்பாத்தி மட்டும்தான் செய்வாங்க.
அதுதான் செஞ்சு கொடுங்கன்ற.
எங்கள் வீட்டில் சப்பாத்திலாம் கிடையாது.
சப்பாத்தி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குழம்பு.
சப்பாத்தினா என்னன்னே தெரியாது.
ஒயிட்
எங்க அம்மா செஞ்சது தான் நான் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். உருளைக்கிழங்கு வந்து குழம்பு வச்சுட்டு சப்பாத்தி, புளி சாதம், புரியுதா?
ரோஷனா, அவங்க வந்து எஜுகேட்டட் ஃபேமிலி, புரியுதா? ஆ,
இதுதான் கொடுத்து அனுப்புவாங்க. உங்க உங்க வீட்டுல, அவங்க அப்பா வீட்டுல அதை கூட சுத்தமா டூருக்கே அனுப்ப மாட்டாங்களாம்.
எங்கள் வீட்டில் வந்து இப்போ பொங்கல் தீபாவளி தான் டிஃபனு. மற்ற எல்லா நாளுமே வந்து எங்களுக்கு சோறு கூழ் கஞ்சி இதான் எங்கள் நாங்கள் சாப்பிட்டது, புரியுதா?
டிஃபனே அவங்க வீட்டுல பொங்கல் தீபாவளி தானே. நாங்களாம் கூழுலாம் அந்த அளவுக்கு குடிக்க மாட்டோம்டா.
அவங்க எஜுகேட்டட் ஃபேமிலி, புரியுதா? ஆ, எஜுகேட்டட்னா ஹை லெவல் ஃபேமிலியா.
கம்மியா
அதனால தான் எனக்கு அந்த கஷ்டம்லாம் என்னன்னு தெரியுது.
அதனால
தான் கம்மி. நீங்களே சாப்பிடுங்க.
நாங்க செஞ்ச வீட்டுல நீ எப்படி சாப்பிடு, வெளில போய் சாப்பிடுவேன்னு? நாங்களே அதான் சாப்பிட போறோம்னா நீ என்ன சமைக்கிற
நான் மேகி கேட்டு
யோசனை. நாங்களாம் கூழ் குடித்தோம், கேழ்வரகு அவிச்சு சாப்பிட்டோம், அடை தட்டி சாப்பிட்டோம். அதனால தான் உடம்பு நல்லா இருக்குது, புரியுதா?
சொன்னாங்க சொன்னாங்க.
எங்களுக்கெல்லாம் தண்ணி
காஃபி குடிச்சேன் நான், வேற என்ன சமைக்கிறதுனே தெரியல. மணி ஏழு ஆயிடுச்சு. தயவு செஞ்சு அந்த கிளாஸ் கொடு.
நான்லாம் மஞ்சள் பையெல்லாம் எடுத்துன்னு ஓடிக்கிறோம், புரியுதா?
ஷோ மஞ்சள் பை. ஆமாண்டா ரோஷன், நீ ஏதாச்சும் பேக் எடுத்துட்டு போற.
நீங்கள் கான்வென்ட் பேக்கெல்லாம் எடுத்துன்னு போறீங்க, பேக் எடுத்து
அப்பெல்லாம் வந்து ஒரு நரம்பு பை இருக்கும், எல்லாம் ஒயர் பை. அதே ஒரு சண்டை வரும்டா, ஒயர் பை எடுத்துட்டு வந்தா அவங்க கொஞ்சம் வசதியா இருக்க மாதிரி இருக்கும்டா ரோஷன். ஆமா, ஒயர் பை எடுத்துட்டு வரவங்க கொஞ்சம் நல்லா வசதியான வீடு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இதுக்கெல்லாம் நான் கஷ்டப்படுறேன் பாருங்க. என்னடா நீ எட்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நீ டூர் போகிற அளவுக்கு இருக்குன்னா, நான் ப்ளஸ் டூ படிக்கும் போதே எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான் ஃபீஸு.
ஆனா எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீ டூருக்கு அமிச்ச மாதிரியே சொல்ற, எட்நூறு ரூபாய் தானே கொடுத்துருக்க.
பத்தாவது பத்தாவது படிக்கும் போது எழுபத்தஞ்சு ரூபா ஃபீஸு கவர்மெண்ட் ஸ்கூலில்.
தயவு செஞ்சு கிளாஸ் கொடு, டைம் ஆகுது, நான் போய் சாப்பாடு செய்யணும்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்காலர்ஷிப் நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிலாம் படிச்சுக்கிறோம் நாங்கள் ஐடிஐயில், புரியுதா? மாதம் மாதம் நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க நம்மளுக்குலாம். அந்த நூற்றி ஐம்பது ரூபா
வாங்கி அப்பா படிச்சதை சொல்றாருன்னா அப்பா அப்ப எப்படி இருந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும், சிரிக்க கூடாது.
எவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிக்கணும். அந்த நூற்றி ஐம்பது ரூபா
கஷ்டப்பட்டு படிச்சு இன்னைக்கு வந்து எம்டியா இருக்கிறாரு. என்னடா சிரிக்கிற? ஆமாண்டா, அப்பா கம்பெனிக்கு அப்பா தான்டா ஓனரு.
எம்டினாலே என்னன்னு தெரியாது எனக்கு.
மேனேஜிங் டைரக்டர், புரியுதா?
எம்டின்னா அப்பா தான் வந்து ஃபுல்லாமே.
எம்டினா மேனேஜிங் டைரக்டர்னா கம்பெனியோட முதலாளி.
மேனேஜர் டைரக்டிங்னா வந்து கம்பெனி ஓனரா? எனக்கு தெரியாது.
மேனேஜிங் டைரக்டர்னா
இந்த வாரம் அப்பா
அப்போ
கம்பெனி மேனேஜ்
சொல்றாரு
வந்து
பண்ணிட்டு அந்த டைரக்டர்
எஜுகேட்டட்
கம்பெனியோட மேனேஜர் டைரக்டரா?
மொத்தமாக மேனேஜிங் டைரக்டர்,
மேனேஜர் இரு இப்ப சொல்றேன்.
புரியுதா?
கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர்.
டைரக்டர்
டைரக்ட் வாயில வரலடா.
டேரக்டர் அப்படி இல்ல, டேரக்டர்.
சிரிக்காத பஸ்ல இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ரோஷன் அதை சொல்கிறது தான் ரோஷன் உன்னை படிக்க வைக்கிறது. எனக்கு வரலன்னா பரவாயில்ல, நீ படிச்சா போதும். இப்போ என்ன யாருன்னா சொல்ல சொல்லி என்ன கேட்பாங்களா என்ன?
ஆ ரோசா, ஒரு நூறுரூபாய்க்கு நைட் ஷிஃப்ட் செஞ்சு பஸ் இருக்குது அது சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக பைபாஸில் பஸ் வந்து
இப்போ நீ அவன் போயிட்டு நைட்லாம் அந்த மாதிரி செஞ்சாதான் வந்து கம்பெனிக்கு எம்டி ஆக முடியும் அப்படின்றியா எப்படி?
இந்த காலம் அந்த மாதிரி நைட்டில் வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்கு.
அது சொல்லு.
இப்போல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கு. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது, ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது.
நான் அதுக்கு தான் வந்து இந்த காஃபி குடிக்கும் போது வாயே திறக்க மாட்டேன். மணி ஏழு ஆயிடுச்சு, தயவு செஞ்சு உன் கிளாஸை குடு.
அப்படிலாம் கஷ்டப்படல இருக்கா?
அம்மா கஷ்டப்படல.
எனக்கெல்லாம் வந்து டெய்லி லெமன் சாதம், டெய்லி புளி சாதம், இதை தான் நாங்கள் எடுத்துன்னு போனோம். ஐடிஐ படிக்கும் போது பஸ் நூற்றி
அப்ப உனக்கு தினமும் ஏதோ ஒரு புளி சாதம் லெமன் சாதமே செஞ்சு கொடுக்குறேன்.
என்ன அப்படிலாம் இருக்காது.
யோசிக்கணும், சிரிக்க கூடாது. நான் சிரிச்சா நீ சிரிப்பியா? நான் எங்க அப்பாவை கஷ்டப்பட்டாரு, எங்க அப்பா கஷ்டப்பட்டு இன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்க எல்லாம் வளர்ந்துட்டோம், நீங்களாம் வளரணும்.
நான்லாம் கஷ்டப்பட்டு பசங்க தான் வந்தேன்.
நான் இப்போ போயிட்டு எந்த ஸ்கூல்ல போய் சேர போறேன், எந்த காலேஜ்ல போக போறேன், எங்க வேலைக்கு போக போறேன், ஒண்ணும் கிடையாது. நான் படிச்சா என்ன, படிக்கலன்னா என்ன, அதுக்கு தான் உங்களை படிக்க வைக்கிறது, புரியுதா?
இன்னைக்கெல்லாம் நீ ஸ்கூல் போட்டு போகிற. நான் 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 படிக்கிற காலத்தில் செருப்பே கிடையாது, வெறும் காலில் தான் ஓடிட்டு இறக்கி இறக்கி
தயவு செஞ்சு சொல்றேன் சாமி, எனக்கு நேரம் ஆகுதுடா அப்பா.
புரியுதா?
சுண்டல் வெந்துடுச்சு, காஃபியுமே குடிச்சிட்டேன். காஃபி குடிக்கும் போது ஒரு கிளாஸே எடுத்தாச்சு ரோஷனுக்கு. ரோஷன் தினமும் வந்து வந்து கேட்பான், ஏதாச்சும் ஒன்று எதனா ஒன்று தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பா அவரோட கதை ஃபுல்லாமே எடுத்துருவார். நான் இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்ட்டு. அதுதான் இன்னைக்கு போயிட்டு இருந்தது. ஃபோன் இருக்கிற ஞாபகமே யாருக்குமே இல்லை. அப்படியே வந்து நான் வீடியோ போடல, நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன்னு நினச்சி பேசிகிட்டே இருந்தோம். நல்லா இருந்ததுன்னா வந்து அது கூட நான் வீடியோ கூட ஜாயின் பண்ணுறேன். நல்லா இருந்ததுன்னா. என்ன வேணும்?
இவன் இத
ம்.
ரெண்டு பேஜ் கிட்டத்தட்ட எழுதிருக்கான். நான் இது எல்லாமே ஒரே பேஜ்,
அவனோட ஹேண்ட் ரைட்டிங்கும் உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல.
ஒரே பேஜ்.
ஒரே பேஜ் தான். இங்கே வாயா ஒரு நிமிஷம். ஒரே பேஜ் தான். நீ அவன் எழுதி இருக்கிறது புரியுது, உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு, உண்மையை சொல்லுது, புரியுதா? குட்டி குட்டியா குட்டி குட்டியா எழுதியிருக்கிற,
நான் இப்பயே சொல்றேன், ஏங்க
உனக்கு புரியும் ரோஷன்.
அதுக்கு தாம்மா நான் எனக்கு வேணும்னு
மற்றவங்க அடுத்த உன் டீச்சருக்கு புரிய வேணாமா?
தெரியும்.
ஆமா ஆமா புரியும்.
என்னம்மா சேர்த்து சொல்லிருக்கான்?
ஹேண்ட் ரைட்டிங் எழுதுறான், ஆனால் வந்து அவனோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து புரிய மாட்டேங்குது. ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு, அது படிக்கிறது உங்களுக்கு புரியுதா மிஸ்ன்னு கேட்டு வந்திருக்கணும். ஆனால் அதை மறந்துட்டேன். இந்த பெரிய பர்னரில் வச்சா கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் எப்பவுமே வந்து வாய்ஸ் கொடுக்கும்போது வந்து யார் பக்கத்தில் இருந்தாலும் நான் பேசவே மாட்டேன். ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே வந்து உள்ளே கதவு லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வாய்ஸே கொடுப்பேன், பேச மாட்டேன் பொதுவாக. இப்போ வந்து சரி என் ஃப்ரெண்டு சொன்னான், அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது.
நம்ம வேலை இதுதான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தவங்களுக்காகலாம் யோசிச்சா வந்து எதுவுமே செய்யவே முடியாது. ஏதாச்சும் வெளில போகும்போது வீடியோ எடுப்பேன், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாருமே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எடுக்க மாட்டேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்களாம் வந்து கவர் பண்ணாமல் நம்மளே வந்து எடுத்துக்கலாம். எனக்கு கேமரா அந்த அளவுக்கு என்னை தவிர வேறு யாருமே எடுக்க மாட்டாங்க. அவங்கள எடுக்க சொன்ன வச்சுக்கோங்களேன், நம்ம அங்கே இருக்கோன்றது எல்லோரும் காமிக்கிற மாதிரியே வீடியோ எடுப்பார். ஒரு ரெண்டு டைம் ஃபோன் கொடுத்துருக்கேன். சடனாக நம்மளை எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி வீடியோ எடுத்தாங்க. அதனால் வேணாண்டா சாமி, நீ கொடுத்துடு, நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் வந்து வீடியோ போடும்போது எங்கேயாச்சும் வெளியில் போனால் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கரெக்டாக வீடியோ எடுக்க பார்க்குறேன். கடவுளே, மணி ஏழு ஆயிடுச்சு. இது வரைக்குமே ஒரு ஐடியாவுமே இல்லை என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு. நான் யோசிச்சு வச்சது என்ன யோசிச்சேன்னா, சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு எதனா வந்து ரைஸ் மாதிரி பண்ணிடலான்னு யோசித்தேன். ரோஷன், இல்லை சிக்கன் கடை திறந்துருக்கான்னு போய் பார்த்துட்டு வரியா?
ஸ்கூல் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, மட்டும் எழுதிடுறேன்.
ஸ்கூல் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, எழுதுறியா? ஏன் எழுதாம என்ன பண்ணிட்டு இருந்த?
அதான் சொன்னேன், அண்டூர்ல இருந்து வர மாட்டேங்குது.
எனக்கு தெரியாது ரோஷன், ஸ்கூல் லேட்டாக போனால் ரொம்ப திமிரு தான் உனக்கு. உனக்கு பிடிச்ச மாதிரியே எழுதி போடுவாங்களாடா.
ஸ்கூல் போகுது.
அந்த அளவுக்கு மழை அதிகமாக வரல, போயிட்டு பார்த்துட்டு மட்டும் டக்குன்னு ஓடி வா. லைட்டாக வேணால் மஞ்சள் பொடி கூட போட்டுக்கலாம். ஆனால் எங்கே வச்சுருக்குன்னு தெரியல. இது எதுவுமே ஒரு பாக்ஸில் கூட போடல. லைட்டாக இதில் பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கையோடு வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா திரும்ப எதுக்கும் வந்து நம்ம கிச்சனில் நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு கப்பு அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். அதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். இது எப்படி இருந்தாலும் தம் போட்டு தான் செய்வேன். அதனால் முன்னாடியே கொஞ்சம் அரிசி ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி ஃபுல்லாமே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. போதும், ரெண்டு கப்பு அரிசி தான் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் போடல. தக்காளி பயங்கர விலையாக இருக்குது. கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு அரிசி தான் போதும். கிராம்பு, லவங்கம், ஸ்டார் பூ போட்டிருக்கேன். பிரியாணி இலையே காணும். தேடி தேடி பார்க்குறேன். நம்ம எப்போவுமே தேடும் போது கிடைக்காது. கொஞ்சமாக வந்து வெங்காயம் போட்டுட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நேரம் இருக்குமா என்னன்னு தெரியல. கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன் வந்து போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த வந்து இந்த முன்னாடி இருக்கிற காம்போடு தான் போட்டிருக்கேன். சிக்கன் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் நிறையவே இருக்குது. ரெண்டு கப்பு அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் சிக்கன் இந்த அளவுக்கு இருந்தாலுமே போதும். மறந்துட்டேன், ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா இருக்குது. குட்டி ஸ்பூன் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா போட்டிருக்கேன்.
நல்லா வதக்கிக்கணும். தயிர் இல்லை, தயிர் எல்லாம் லெமன் ஜூஸ் ரெண்டுத்தில் எதனா ஒன்று போடலாம். என்கிட்ட தயிர் கிடையாது, லெமன் இருக்குது, அதை வந்து கடைசியாக போட்டுக்கலாம். சிக்கன் வந்து மசாலா எல்லாமே போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. சுடு தண்ணி வந்து வச்சுருக்கேன், கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்பு அரிசிக்கு நாலு கப் தண்ணி வச்சுருக்கேன். தம் போடுறதுனால ரெண்டு கப்பாக வைக்கிறேன். குக்கரில் இருந்தால் நம்ம வந்து ஒன்றரை கப்பு வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம கரெக்டாக உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் லெமன் போட்டால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். புதினா எப்போ வந்து தம் போட்டாலும் வந்து சின்ன பர்னரில் வச்சுட்டா தான் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசாக அடி பிடிச்சிரும். மேலே வந்து ஏதாச்சும் ஒரு வெயிட் வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் பிரியாணி ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிகிட்டு இருக்கேன் காலிஃப்ளவரில். லஞ்சு ரெடி பண்ணிட்டேன். சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன். அப்புறம் சிக்கன் பிரியாணி, சுண்டல், பாதாம் முந்திரி வச்சு ஸ்நாக்ஸ் லஞ்சு ரெடி பண்ணியாச்சு. கிளம்பிட்டேன். விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye. நாளைக்கு பார்ப்போம்.